வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, திருநெல்வேலியில் வந்து பேட்டைன்னு ஊர் இருக்குங்க. பேட்டைக்கு அடுத்தால சுத்தமல்லி நரசிங்கநல்லூர்னு ஒரு ஊர் இருக்குது. பேட்டை ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வந்தோம்னா நரசிங்கநல்லூர்னு ஊர் இருக்குங்க. இதுதான் நரசிங்கநல்லூர் சாந்திநகர் 2. இந்த லேஅவுட்டு பேர் சாந்திநகர் 2. சாந்திநகர் 2. இந்த நேராக பாருங்கள், இங்கே தான் போகிறோம். 30 அடி பாதையில் போகிறோங்க. இதுக்கப்புறம் தான் அங்கே பாருங்கள், வீடெல்லாம் நிறைய கட்டிகிட்ருக்காங்க. ஒரு சென்ட் விலை 1 லட்ச ரூபா தான். யாருக்கும் தேவைன்னா நம்மளை தொடர்பு கொள்ளலாம். நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தில் யாருக்காவது இடம் விற்க, வீடு விற்க, தோட்டம் எதுவும் விற்கன்னா சொல்லுங்கள். நம்ம சேனல் ஃபோன் பண்ணி சொல்லுங்கள். நாங்கள் ஃப்ரீயாகவே வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுறோங்க நம்ம சேனலில். யாருக்கும் தேவைன்னா நம்மளை தொடர்பு கொள்ளலாம். ஸ்க்ரீனில் தருத நம்பருக்கு நம்மளை தொடர்பு கொள்ளலாம். இங்கே பாருங்கள், எல்லாம் வீடு இப்போ கட்டிட்டு வந்துட்டுருக்குறாங்க. பேட்டையில் ஒரு சென்ட் 10 லட்சம் 8 லட்சம் சொல்கிறாங்க. இங்கே வந்து சென்ட் 1 லட்ச ரூபா தான். 8 லட்சம் 10 லட்சம் கொடுத்து வாங்க முடியாத நபர்கள், கஷ்டப்பட்டவங்க வந்து இங்கே வந்து வாங்கிக்கலாங்க. சின்ன பட்ஜெட் இருக்குது அப்படின்னா இங்கே வந்து வாங்கிக்கலாம். ஒரு 5 வருஷத்தில் இது ஒரு ஊராக மாறிடுங்க. பெரிய லேஅவுட்டு, ஒரு 2000 பிளாட் இருக்குனால பெரிய ஊராக மாறும். பக்கத்தில் அங்கே ஒரு குளம் கூட இருக்குது. அதனால் போர் போட்டால் கண்டிப்பாக தண்ணியெல்லாம் வருங்க. செம்மண் பூமி தான், கரிச மண்ணெல்லாம் கிடையாது, செம்மண் தான். நாளைக்கு பில்டிங்லாம் கட்டினா ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். நம்ம ரோட்லேருந்து 1 கிலோமீட்டர் இருக்குங்க. இந்த சைட் வந்து நம்ம நின்ன ரோட்லேருந்து இது 1 கிலோமீட்டர் வரும். பாருங்கள், பக்கத்தில் ஒரு குளம் கிடக்கு. போர் போட்டால் தண்ணியெல்லாம் வருங்க. நாளைக்கு தண்ணி தட்டுப்பாடெலாம் இருக்காது. போஸ்டர்லாம் வந்திருக்கு. இதுக்கு மேற்க வந்து நமக்கு ஒரு 300 வீடு தோப்பு வீடு இருக்குங்க. அதுக்கு கிழக்க தான் அந்த சைட்டு இருக்குது. இதுக்கு வந்து பேட்டை போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து நேராக வரலாம். அப்புறம் மீனாட்சி தேட்ரு வேன் ஸ்டாண்ட்லேருந்து நேராக வரலாம். அதுக்கு அடுத்தால ரயில்வே கேட்டுக்கு அடுத்தால சத்யா நகர்லேருந்தும் இந்த லேஅவுட்டுக்கு நேராக வந்துடலாங்க. 3 பாதை இருக்குது. நம்ம சேர்மாதி ரோட்லேருந்து இதுக்கு 3 பாதை இருக்குங்க. ஒரு சென்ட் விலை 1 லட்ச ரூபா தான். 3 3 6 சென்ட் இருக்குங்க. இந்த லேஅவுட்டுக்கு இந்த பிளாட்டுக்கு வந்து மேற்கு ஒரு பாதை இருக்குது, கிழக்கே ஒரு பாதை இருக்குது, வடக்க தெற்க பாதை. நேராக வந்து அந்த நம்ம வந்த ரோட்லேயே போய் ஜாயிண்ட் ஆயிரும். 3 3 6 சென்ட் செம்மண் பூமி, சுற்றி வீடெல்லாம் இருக்குது. நாளைக்கு வீடு கட்ட வேணும்னாலும் வாங்கி போட்டுக்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வேணும்னாலும் நீங்கள் வாங்கி போட்டுக்கலாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டன் அமைக்கிறங்க. நன்றி, வணக்கம்.